புதுக்கோட்டை மாவட்டத்தில் பார்க்க வேண்டிய இருபத்தி மூன்று சுற்றுலா இடங்கள். நெடுங்குடி கைலாசநாதர் திருக்கோயில், நெடுங்குடி, கைலாசபுரம். மணமேல்குடி கடற்கரை, மணமேல்குடி. கலைஞர் பூங்கா, புதுக்கோட்டை. மீன்பிடி துறைமுகம், கோட்டப்பட்டினம். புனித பெரியநாயகி மாதா ஆலயம், ஆவூர். சுப்பிரமணிய சுவாமி கோயில், விராலிமலை. மூவர் கோயில், கொடும்பாளூர். கண் நிறைந்த பெருமாள் திருக்கோயில், மலையடிப்பட்டி. ஸ்ரீ பர்வதகிரீஸ்வரர் கோவில், குன்றாண்டார் கோவில். காட்டுபாவா பள்ளிவாசல், திருமயம் டு மதுரை ஹைவே நெடுஞ்சாலை. ஸ்ரீ சத்தியமூர்த்தி பெருமாள் திருக்கோயில், திருமயம். அருள்மிகு நாகநாதசுவாமி கோவில், பேரையூர். பாலதண்டாயுதபாணி சுவாமி கோயில், குமரமலை. அரசு அருங்காட்சியகம், புதுக்கோட்டை. ஸ்ரீ பிரகதம்பாள் கோவில், திருக்கோகர்ணம் திருக்கோவில், புதுக்கோட்டை. காந்தி பூங்கா, புதுக்கோட்டை. புவனேஸ்வரி அம்மன் திருக்கோயில், புதுக்கோட்டை. திருவப்பூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில், புதுக்கோட்டை. ஸ்ரீ ஆத்மநாத சுவாமி திருக்கோயில், ஆவுடையார் கோவில், திருப்பெருந்துறை. திருமயம் மலைக்கோட்டை, திருமயம். அருள்மிகு குடுமிநாதர் திருக்கோவில், குடுமியான்மலை. விஜயாலயா சோளீஸ்வரம், நார்த்தாமலை. குகை ஓவியங்கள் மற்றும் படகு சவாரி, சித்தன்னவாசல்.